பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். நபிகளாருடைய ஒரு உபதேசங்களில் மிக முக்கியமான ஒரு உபதேசம் அதுதான் இந்த செலவு சம்பந்தமாக எவ்வாறு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்கின்றார்கள் என்பதை பற்றி. நிறைய நபர்களுக்கு தெரியாது, நான் செலவழிக்கக்கூடிய செலவு அந்த நல்லறங்களுக்கு நான் செலவழிக்கக்கூடிய அந்த செலவுகள், ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய தான தர்மங்கள், அதனுடைய நன்மைகள் நிறைய நபர்களுக்கு என்ன நன்மை என்று தெரியாது. அது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓரிரு செய்தியை எங்களுக்கு கற்றுத் தருகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிக்கக்கூடிய ஒரே ஒரு ஹதீஸை நான் உங்களுக்கு முன்னிலே சொல்லியிருக்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், மாமின் யௌமின் யுஸ்பஹுல் இபாது ஃபீஹி இல்லா மலக்கானி யன்சிலானி ஃபயகூலு அஹதுஹுமா. ஒருவர் நல்ல விடயத்திலே செலவழிக்கின்றார் என்றால், ஒரு நல்ல எண்ணத்துக்காக ஒருவர் சதக்கா கொடுக்கின்றார் என்றால், ஏழைகளுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், உண்ணுவதற்கு உணவில்லாமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உண்ணுவதற்கு உணவு கொடுக்கின்றார்கள், வீடு வாசல் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வீடு வாசல் கொடுக்கின்றார், படிக்கக்கூடிய செலவை தன்னுடைய கையில் எடுத்துக் கொள்கின்றார். இப்படிப்பட்ட அந்த ஒரு நபர்களுக்கு அவர் சதக்கா செய்வதன் மூலமாக அவருடைய இருக்கக்கூடிய பணத்தை ஏழைகளுக்கு கொடுப்பதின் ஊடாக அந்த வானவர்கள், இரண்டு வானவர்கள் ஒவ்வொரு நாளும் இறங்கி விடுகின்றார்கள். அந்த நல்லறம் புரிந்து நல்ல செலவுகளை செய்தக்கூடியவருக்கு ஒரு மலக்கு சொல்லிருக்கு, நல்லறங்கள் புரிந்து செலவு செய்தாரே அந்த மனிதருக்கு நல்லருள் புரிவாயாக, பிரதிபலனை வழங்குவாயாக என்று அந்த வானவர் சொல்வார். இன்னொரு நபர் இருக்கிறார், யார் தெரியுமா? செலவழிக்காமல் அவர் கஞ்சத்தனம் காட்டிக்கொண்டு தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பணத்தை சேமித்து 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 வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய நபர், பிறருக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் பிறருக்கு என்ன துன்பங்கள் நடந்தாலும் அதனை பார்த்து கொண்டு அதனை செய்யாமல் அவர் கையாண்டு கொண்டிருக்கின்றார் என்றால், இன்னொரு வானவர் வந்து இவருக்கு அழிவை தருவாயாக, இவருக்கு அழிவை தருவாயாக, அல்லாஹ் மும்சிகன் தலஃபன், இவருக்கு அழிவை தருவாயாக என்று அந்த வானவர் சொல்வார். முத்தஃபக் அலைஹி புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி. புகாரில் 1442வது ஹதீஸாகவும் முஸ்லிமில் 1010வது ஹதீஸாகவும் இடம்பெற்றிருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்,
இதிலிருந்து எங்களுக்கு என்ன விளங்குகின்றது? நல்லறம் புரிந்து நல்லதுக்காக வேண்டி செலவு செய்யக்கூடிய நபர்களுக்கு வானவர் வந்து அவருக்கு பரக்கத்து வர வேண்டும், அவருக்கு நல்ல செழிப்பு வர வேண்டும் என்று, அவருக்கு பிரதிபலன் வழங்க வேண்டும் என்று அவர் பிரார்த்திக்கின்றார். இன்னொரு செலவழிக்காமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அழிவை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார். இதில் நாங்கள் எந்த கூட்டத்தில் அடங்க வேண்டும் என்று நானும் நீங்களும் முயற்சிக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, செலவழிப்பதற்கு பணக்காரனாக இருக்க வேண்டும், பில்லியனராக இருக்க வேண்டும், மில்லியனராக இருக்க வேண்டும், கோடீஸ்வரனாக இருக்க வேண்டும் அல்ல. நாங்கள் எங்களுக்கு வசதிக்கு ஏற்றது போல் நாங்கள் 1000 ரூபாய் சம்பாதித்தவர்களாக இருந்தால் அதில் நாங்கள் ஒரு 100 200 ரூபாய் அல்லது ஒரு 20 50 30 ரூபாய்களையோ நாங்கள் அதில் பள்ளிக்கு கொடுப்பதன் ஊடாக அல்லது நாங்கள் ஏழைகளுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்து கொடுப்பதன் ஊடாக எங்களுக்கு இந்த மலக்குமார்களுடைய துவா கிடைக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பணக்காரனாக ஆகிய பிறகு நான் செய்யக்கூடிய தர்மங்களை விட நான் இன்றில் நான் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் இருந்து அதில் ஏதாவது ஒன்று கொடுப்பது எனக்கு மிகவும் பொருத்தமானது. எங்களுக்கு மிகவும் அல்லாஹ்விடத்திலே மிகவும் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுத்தரக்கூடியதாகவும் இருக்கும். எனவே சகோதர சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, என்ன செய்ய வேண்டும்? தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆக குறைந்த வருமானம் வரக்கூடியவர்களாக இருந்தாலும் அதை விட ஏழைகள் இருப்பார்கள், கொடுத்து உதவுங்கள். இதற்கான பிரதிபலனை மலக்குமார்கள் வந்து அதனுடைய துவாக்கள் செய்வதன் மூலமாக எங்களுக்கு சொத்துக்கள், எங்களுடைய பணங்கள், எங்களுடைய வசதிகள் அதிகரிக்கலாம். அதனூடாக நாங்கள் இன்னும் அதிகமாக நாங்கள் ஜக்காத் சதக்கா செய்யக்கூடிய நபர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹு தாலா ஆக்குவான் என்ற ஒரு நற்செய்தியையும் நான் உங்கள் முன்னிலையில் கூறுகின்றேன். எனவே எங்களிடத்தில் இருக்கக்கூடிய குறைந்த வருமானம் பெற்ற நபர்களாக இருந்தாலும் அதனை பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்று இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.